Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம டெல்லி ட்ரிப்போட கண்டினியூஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் ரெண்டு பார்ட் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். யாரும் அதை இன்னும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நேற்று ஃபுல்லாகவே நம்ம டெல்லி சுற்றி பார்த்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. காந்திஜி சமாதி போனது, இந்தியா கேட் போனது, ஆக்ரா ஃபோர்ட்டு, அது இதுன்னு எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஆக்ரா ஃபுல்லாக சுற்றி பார்க்குறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நைட்டு எட்டு மணி போல் டெல்லியில் ரயில்வே ஸ்டேஷனில் நமக்கு ட்ரெயின் ஆக்ரா போகிறதுக்கு. So Delhi to Agra travel time பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே மணி நேரம் தான். ஸோ ட்ரெயின்லேயே சாப்பாடு ஆர்டர் பண்ணி அதிலே சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே ஆக்ரா வந்துருச்சு. நைட்டு டென் தேர்ட்டி போல் ஆக்ரா வந்தோம். ஆல்ரெடி ஹோட்டல் ரூமும் புக் பண்ணியிருந்தோம். ஸோ டேரெக்டாக வந்து ஹோட்டல் ரூம் போயிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு இப்போ காலையில் எழுந்திரிச்சு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா தாஜ்மஹால் பார்க்க தான் போகிறோம். தாஜ்மஹால் பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஒரு நீண்ட ஆசை அப்படின்னே சொல்லலாம். எனக்கு அடிக்கடி அதை போகணும், நம்ம பார்க்கணும் அப்படின்னே தோணிட்டே இருக்கும். அதுக்குரிய சான்ஸ் என்னமோ இப்போதான் கிடைச்சிருக்கோம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஏன் அப்படின்னா உலக அதிசயத்திலேயே அது வந்து இடம் வந்திருக்கு அப்படின்னா அது அவ்வளோ அழகா இருக்க போய் தானே அதை வந்து அந்த லிஸ்ட்லேயே சேர்த்துருக்காங்க. அப்போ அதை நம்ம பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை, நம்ம எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு அந்த சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு, நம்ம ஆசை நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக கிளம்பியாச்சு. அங்கே போய் நம்ம நல்லா ஃபோட்டோலாம் எடுப்போம் இல்லையா? ஸோ அதனால இன்னைக்கு வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக எல்லாரும் போட்டு போயிருந்தோம். நானே, ட்ரிஷான் அப்பா, ட்ரிஷான் மூணு பேரும் வந்து ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தோம். ஏன்னா வந்து நம்மளுக்கு தாஜ்மஹால் வந்து ஒயிட் கலர் பில்டிங், அதுக்கு முன்னாடி ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு நிற்கும் போது கொஞ்சம் இன்னும் நல்லா பிரைட்டாக தெரியும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, கொல்கத்தா ட்ரிப்பு போயிருந்தோம், அப்போ வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன்ட்டு. அது வந்து இந்த ரெட் கலர் கவுன் தான் கொல்கத்தா ட்ரிப் போகும்போது நான் அங்கே வச்சு இந்த ட்ரெஸ் எடுத்திருந்தேன். நேற்று வந்து சாரீ ஷாப்பிங் பண்ண வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒவ்வொரு ஊருக்கு போகும்போது ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுக்குவேன் ஞாபகத்துக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து கொல்கத்தாவில் எடுத்த ட்ரெஸ், அதெல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. அதே மாதிரி ஒரு காரும் புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரை நம்மளுக்கு எல்லா இடமே சுற்றி காமிப்பாங்க. பர்டிகுலராக இவ்வளோ அமௌண்ட்டுன்னு பேசி அதுதான் அந்த டிரைவர் தான் காரில் வரும்போது சொல்லிட்டு இருந்தாரு, நீங்கள் வந்து தாஜ்மஹாலுக்கு போய் அங்கே போய் லைனில் நின்று டிக்கெட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும், ஆன்லைன்லேயே டிக்கெட் வந்து நம்ம வந்து பண்ணிடலாம், புக் பண்ணிடலாம். ஸோ அதனால் அதை பண்ணுங்க, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னாரு. அதனால் காரில் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணியாச்சு. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப தூரம் நடந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். பேட்ரி கார் இருந்துச்சு, அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் பே பண்ணி அதில் ஏறி இங்கே வந்தாச்சு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஆல்ரெடி டிக்கெட் வாங்கினவங்க தான் லைனில் நிற்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா நம்மளை ஃபுல்லாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. ஏன்னா உலக அதிசயத்தை ஒன்று நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கும்போது சும்மாவா? ஸோ அதனால் வந்து ஃபுல்லாக செக்கிங் தான். கேர்ள்ஸ் தனியாக, சாரி லேடிஸ் தனியாக, ஜென்ட்ஸ் தனியாக க்யூ போட்டு செக் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, உள்ளே போகும்போது நீங்கள் வந்து ஹேண்ட்பேக் எதுவுமே எடுத்துகிட்டு போவாதீங்க.
தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி பாட்டில் மட்டும் வச்சுக்கோங்க, வேறு எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா நம்ம பேக்கையும் கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம பேக்கையும் தனியாக செக் பண்ணுவாங்க, அதுக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும். ஏன்னா பேக் வச்சிருக்கிறவங்க தனியாக ஒரு க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நமக்கு டைம் இன்னும் அதிகமாக வேஸ்ட் ஆயிரும். அதனால ஃபர்ஸ்டே ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிடுங்க. இன்னொன்று, உள்ளே போகும்போது எந்த ஒரு பேக் எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க, வெறும் தண்ணி பாட்டில் மட்டும் கையில் வச்சுக்கோங்க. அப்படின்னா ஈஸியாக சீக்கிரமாக நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து எல்லா செக்கிங்கும் முடிச்சுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வரும்போதே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. அவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பயங்கர கூட்டம் வேற. நாங்கள் போனது சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து நம்மளை தாஜ்மஹால் பா மஹால் பார்க்க விட மாட்டாங்க, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? வெள்ளிக்கிழமை வந்து லீவு. ஸோ அதனால வந்து சாட்டர்டே வீக்கெண்ட் வேற. அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை பார்க்க முடியல அப்படின்னா சனிக்கிழமை தான் எல்லாருமே கூட்டமாக வருவாங்க. அதனால பயங்கர கூட்டம் தான். இங்கேருந்து பார்க்கும்போதே பாருங்க எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த பில்டிங்கை பார்க்கும்போதே, தூரத்துலேருந்து பார்க்கும்போதே அவ்வளோ இது ரொம்ப தூரம் நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். நம்ம உள்ள என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபர் நிறைய பேர் நிற்பாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களையும் அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவர்கிட்ட சொல்லிட்டோம். ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி மெமரிஸ்லாம் வந்து எது மூலமாக நம்மளுக்கு கிடைக்க போகுது, ஃபோட்டோ தான். ஆனால் பைசா வந்து ரொம்ப அதிகமாக தான் சொன்னாங்க. ஒரு ஃபோட்டோ வந்து நம்ம பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னாலே ஃபிஃப்டி ப்ளஸ் தான் சொன்ன ஞாபகம் இருக்குது. அதே இது நம்ம மொபைலில் ஏற்றிக்கலாம் அப்படின்னா தேர்ட்டியோ ஃபார்ட்டியோ, மொபைலில் மட்டும் ஏற்றிக்கிறதுக்கு தேர்ட்டி, ஒரு ஃபோட்டோக்கு தேர்ட்டி இல்லைன்னா ஃபார்ட்டி கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பிரிண்ட்டாக வேணும் அப்படின்னா சிக்ஸ்டியோ செவன்ட்டியோ என்னமோ கேட்டிருந்தாங்க, எனக்கு சரியாக தெரியல. ஆனால் ரேட் ரொம்ப அதிகமாக தான் கேட்டிருந்தாங்க. நாங்கள் பிளான் பண்ணது ஒரு நாலஞ்சு ஃபோட்டோ எடுத்துக்குவோம், ஒரு முந்நூறுபா நானூறுபாக்குள்ள முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவரை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அவரும் உங்களை கரெக்டான ஒரு லொக்கேஷன் கூட்டு போகிறேன், அங்கே வச்சு எடுத்தால் தான் பேக்ரவுண்ட் வந்து சூப்பராக தெரியும்னு அவரும் சொன்னார். சரி நீங்கள் வந்தாச்சு, ஒவ்வொன்றா எடுக்கும். அவர் என்ன நான் இப்படி போஸ்ட் கொடுங்க அப்படி போஸ்ட் கொடுங்கன்னு மாற்றி மாற்றி ஒரு ஒவ்வொரு செகண்டுக்கு ஒவ்வொரு போஸ்ட் சொல்லிகிட்டே இருக்காரு. நல்லா தான் இருந்தது, நல்லா எல்லாமே போஸ்ட் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பில்லு வரப்போகுதுன்னு அதுக்கப்புறம் தானே தெரியும் நமக்கு. ஆனாலும் சரின்னு எல்லா போஸ்ட்டும் சூப்பராக கொடுத்தாச்சு. இதுதான் அவங்களுடைய ட்ரிக்கே. ஏன்னா நம்ம வந்து நம்மளை நல்லா சூப்பராக ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக நம்ம வந்து செலக்ட் பண்ணணும், எங்களுக்கு இந்த ஃபோட்டோ வேணும், இதை பிரிண்ட் போடுங்க, இல்லைன்னா இதை வந்து மொபைலில் ஏற்றிருங்க அப்படி சொல்லிட்டு. அப்போ நம்மளை சூப்பராக எல்லாமே ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கும் போது நம்ம எதையுமே ரிஜெக்ட் பண்ண மாட்டோம். இது நல்லா இருக்கு, இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம் அப்படின்னே சொல்லியே லாஸ்ட்டாக வந்து ஒரு பெரிய அமௌண்ட் வந்துடும். இதுதான் அவங்களுடைய ட்ரிக்கு. ஆனாலும் இந்த மாதிரி டூர் போகிற இடத்துல நம்மளுக்கு செலவழியே தான் செய்யும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. இது எல்லாமே நம்மளுக்கு ஃப்யூச்சருக்கு நல்ல ஒரு மெமரிஸாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு சூப்பராக மாற்றி மாற்றி கப்புள் ஃபோட்டோ, அப்புறம் எங்கள் கொழுந்தன் தனியாக ஃபோட்டோ, அத்தை மாமா தனியாக ஃபோட்டோ, ட்ரிஷானை வச்சு தனியாக ஃபோட்டோ, இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே மாற்றி மாற்றி ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. தாஜ்மஹால் பார்க்க உள்ளே போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயின் என்னது, ஃபோட்டோ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வளைச்சி வளைச்சி மாற்றி மாற்றி ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருந்தோம்.
Puts both leg on a bench. Yes. Front leg make flat. Front leg, front leg. Yes. One hand on his thighs. On his thighs. Other, other hand over the hand. Yeah, that's good. Yeah, that's good, sir. Yes.
Sir, madam, you sit like this, you stand, sir. Go behind the bench. Madam, one hand like this. Same pose, same pose. Yes. Yes, one hand on your knees. Sir, one feet on the bench. Other feet. Both hands shoulder. Yes. One more. Stand up corner. Look at each other.
பத்து போட்டோ எடுக்க சொன்னாங்க.
Look camera bhaiya. Kiss on hand.
நிறைய எடுத்து நம்ம செலக்ட் பண்ணிக்க வேண்டியதான்.
Yes, only madam.
कोई बात नहीं, कोई बात जरूरत नहीं है।
Look camera. One behind. Look this side.
இந்தா okay.
One feet down. Leg over your leg. Both hands on your knees. One feet on the bench. Look camera.
பாருங்க, அந்த பிளேஸில் வச்சு ஏகப்பட்ட ஃபோட்டோ எடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு லொக்கேஷன் கூட்டு போகிறேன் அப்படி சொல்லிட்டு இந்த பிளேஸ்க்கு கூட்டு வந்தார். இங்கே வச்சு ட்ரிஷானை தனியாக எடுக்கலாம் அப்படி சொல்லி நினச்சிருந்தோம். ட்ரிஷானுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறதே பிடிக்காது. ஃபோட்டோக்கு ஒழுங்காகவே போஸும் கொடுக்க மாட்டார். ஆனாலும் அவரை வச்சு ஏதோ ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு லொக்கேஷன், இந்த லொக்கேஷன் கூட்டு வந்து இங்கே வச்சு கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படி சொல்லி எடுத்தாரு. ஸோ அப்படி கப்புள் வீடியோ, ஃபோட்டோ அது இதுன்னு எல்லாமே எடுத்துட்டோம். எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பேமெண்ட் தனியாக ஒரு அமௌண்ட் லம்பாக போச்சு. ஏன்னா நிறைய ஃபோட்டோ நல்லா இருந்தது, எதையுமே ரிஜெக்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து நிறைய இதை நாங்கள் சூஸ் பண்ணோம். ஸோ இப்போ வந்து ஃபோட்டோ செக்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தாஜ்மஹால்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா காலில் வந்து இந்த மாதிரி கவர் நம்ம வந்து பண்ணிட்டு தான் போக முடியும். ஏன்னா உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம வெறும் ஷூ செப்பலோட போனால் உள்ளே வந்து அழுக்காயிரும். அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து இப்படி வெளியே நம்ம கார் பார்க்கிங் பண்ணும்போதே ஒரு லேடி வந்து வித்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட பைசா கொடுத்து அதை வாங்கிட்டோம். பத்து ரூபாவோ இருபது ரூபா தான் என்னமோ தான். ஸோ அதனால் அதை வந்து ஷூ ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இப்போ உள்ளே போகிறதுக்கு ரெடி ஆயாச்சு. இன்னொரு ஒரு விஷயம், தாஜ்மஹால்குள்ளே அந்த மெயின் கேட்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு அமௌண்ட்டு தனியாக, இதே இது இந்த உள்ளே போய் மஹாலுக்கு உள்ளே போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா இதுக்கு தனியாக டிக்கெட்டு, அதுக்கு தனியாக அமௌண்ட்டு. ஒவ்வொரு ஆளுக்கும் பர்டிகுலராக ஒன் ஃபிஃப்டியோ டூ ஹண்ட்ரடோ சம்திங் வந்துருந்துச்சு. இது உள்ளே போய் பார்க்குறதுக்கும் தனி அமௌண்ட்டு, மெயின் என்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் தனி அமௌண்ட்டு தான். ஸோ எல்லாமே ட்ரிப்பு அப்படின்னாலே அப்படி தான், பல விதத்தில் நம்மளுக்கு பைசா செலவழியும். ஸோ அந்த மாதிரி தான் செலவழிஞ்சது. இப்போ தான் உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. உலக அதிசயத்தில் இதை எதுக்கு சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து கிட்ட போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஏன்னா ஒவ்வொன்றுமே அவ்வளோ நுணுக்க நுணுக்கமான வேலைப்பாடு. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் என்ன மிஷின் இருந்துச்சோ எப்படியோ தெரில, ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து இது பண்ணியிருந்தாங்க. அந்த வந்து கூண்டு மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய கல்லறையும் இருக்குது. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஷாஜஹான் மும்தாஜ் அவங்க ரெண்டு பேருடைய கல்லறையுமே அதுக்குள்ளே தான் இருக்குது.
அதில் வந்து ஃபோட்டோவோ வீடியோவுமே எதுவுமே எடுக்க அலோவ் பண்ணல. ஸோ என்னால் லைட்டாக தான் நான் வந்து கொஞ்சம் செகண்ட்ஸ்க்கு தான் எடுத்திருந்தேன். ஸோ அதை தான் இதில் ஆட் பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்க அப்படின்னா அதை சுற்றி வர்றதான், மற்றபடி பில்டிங்குள்ளே வேறு எதுவுமே கிடையாது. இவங்க ரெண்டு பேருடைய கல்லறை மட்டும்தான் இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டு அப்படியே பின்னாடி வந்தாச்சு. இது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தாஜ்மஹால் வந்து யமுனை நதிக்கரையோரத்தில் தான் இருக்குது அப்படி சொல்லிட்டு. கரெக்டாக அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நதி ஓடிட்டு இருந்துச்சு. தாஜ்மஹாலை நம்ம எந்த சைடுலேருந்து பார்த்தாலும், அதாவது முன்னாடி பின்னாடி ரைட் சைடு லெஃப்ட் சைடுன்னு எந்த சைட்லேருந்து பார்த்தீங்கனாலும் ஒரே சேம் அந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் சேமாக தான் இருக்கும். அது இல்லாமல் இந்த தூண் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நிலநடுக்கம் அப்படி ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா இந்த தூண்கள் வந்து சாஞ்சி அந்த சென்டரில் இருக்கிற பில்டிங் மேலே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்போவே யோசிச்சு ஏதோ நிலநடுக்கம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து வெளி சைடு விழுற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. நமக்கு பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட போய் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து சாஞ்சி வெளியே விழுறதுக்கு ஏத்தாப்புல கட்டுற மாதிரி தான் கட்டியிருக்காங்க. நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ யோசிச்சு பார்த்து பார்த்து எப்படி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. பில்டிங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டு. நம்ம உள்ள மேலே ஏறி வர்ற இடமே அவ்வளோ ஹைட்டு. தூரத்துலேருந்து நம்ம மனுஷங்களை பார்த்தா மனுஷங்களே சும்மா அப்படி எறும்பு ஊறுற மாதிரி தான் தெரியுறாங்க. அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டான பில்டிங்கு. ஒவ்வொரு வேலைப்பாடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக இருந்தது. அவ்வளோ யூனிக்காக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மன்னர் வந்து பார்த்து பார்த்து அவங்களுடைய காதலிக்காக கட்டியிருந்தாங்க. அது உண்மையிலே உலக அதிசயத்தில் ஒன்று அப்படிங்கிறது நம்ம வந்து ஒர்த்து அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து தாஜ்மஹால் பார்த்தது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நீங்கள் தாஜ்மஹால் போக போகிறதுக்கு முன்னாடி அதோடைய ஹிஸ்ட்ரி எல்லாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் போங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வந்து எதுக்காண்டி த மும்தாஜ்காண்டி கட்டினாங்க, என்ன விஷயம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் உள்ளே போங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அங்கே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அதுக்குள்ளேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு. அங்கேயே சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போகணும் இல்லையா, நம்ம ஆக்ரா வந்திருக்கோம் அப்படி சொல்லிட்டு ஆக்ராவுடைய ஸ்பெஷல் ஸ்வீட்ஸ் நிறையா இருந்தது. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஆக்ரா ஃபோர்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பணும். நமக்கு ஆக்ரா ஃபோர்ட்லேருந்து பார்த்தாலே தாஜ்மஹால் வந்து தெரியும். அதுக்கும் இதுக்கும் சம் கிலோமீட்டர் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் தெரியும். எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஷாஜகான் வந்து நிறைய அமௌண்ட் வந்து செலவழிச்சு தான் அந்த தாஜ்மஹால் கட்டினாரு. அவருடைய பையன் அவுரங்கசீப் வந்து இவ்வளோ பைசா மக்களோட வரி பணத்தை வீணாக செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையே அரெஸ்ட் பண்ணி ஆக்ரா ஃபோர்ட்டில் ஒரு இடத்துல அடைச்சி வச்சுருந்தாங்க. இங்கேருந்து நீங்கள் கட்டின அந்த தாஜ்மஹாலை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிறையில் அடைச்சதா நான் வந்து ஹிஸ்ட்ரி ரீட் பண்ணேன். ஸோ அதுதான் இங்கேருந்து பார்க்கும்போது தாஜ்மஹால் எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு பாருங்கள். இதோடைய ஹிஸ்ட்ரி எல்லாமே நாளைக்கு நான் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.